வழங்குவோர்
Safa Fashions, Om Shakti Complex, Sindhupoondurai, Tirunelveli Junction.
உலக நன்மைக்காகவும் மழை பொழிய வேண்டியும் கைலை மணி சீதாபதி சுவாமி தலைமையில் 40 பேர் கொண்ட குழு புனித பயணமாக காசிக்கு சென்று ஊர் திரும்பினர். இவர்களுக்கு nellai ரயில்வே நிலையத்தில் வைத்து சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது.
tirunelveli யின் ஸ்ரீ லக்ஷ்மி டூர்ஸ் அண்ட் டிராவல்ஸ் மூலமாக 2ஆம் தேதி 2/10/2015 tirunelveli யிலிருந்து புறப்பட்டு சென்னை வழியாக அலகாபாத், கயா, காசி சென்று காசி விஸ்வநாதரையும் அன்னபூர்ணி மற்றுமுள்ள தூண்டி விநாயகர், பைரவர், கால பைரவர் இன்னும் மற்றுமுள்ள எல்லா தெய்வங்களையும் வணங்கி சீரும் சிறப்புமாக வந்து tirunelveli வந்து சேர்ந்திருக்கிறோம். எல்லாம் அந்த இறைவனுக்கு மிக்க நன்றி கூறுகிறோம். காசி யாத்திரை என்பது வாழ்க்கையிலே புனிதமானது. கங்கா ஸ்நானம், கங்கா ஸ்நானத்துக்கு மிஞ்சி ஒன்றுமில்லை. கங்கையை போல் கங்கைக்கு மிஞ்சி நதியும் இல்லை, காசிக்கு மிஞ்சி பதியும் இல்லை என்று சான்றோர்கள் வாக்கு. ஆகவே என்னோடு எல்லோரும் வந்து ஒத்துழைத்த அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றி. மேலும் கொம்பன் சுவாமிகள் மற்றும் உள்ள ஏனையோரும் எனக்கு மிகவும் உதவியாக இருந்தார்கள். இன்னும் பலரும் வந்து இதை பெற்று பயன்பெறுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் kathir TV.